வணக்கம் ஸ்டாலின் சார், எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு. கூலி படம்லாம் பார்த்துட்டு ரிவ்யூலாம் எழுதுறீங்க. கூலி படம் பார்த்துட்டு லோகேஷ் கனகராஜுக்கு வந்து வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்கீங்க. அதே கூலி உயர்வு கேட்டு போராடக்கூடிய அந்த கூலிகள் இருக்காங்கல்ல, மாநகராட்சியில இதற்கு முன்னாடி வந்து தினக்கூலியாக வேலை செஞ்சாங்கல்ல, அந்த கூலி தொழிலாளர்களை போய் பார்க்காதது ஏன் என்ற கேள்வி வந்து எங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. எல்லாரையும் இன்னைக்கு வந்து வெற்றிகரமாக அடிச்சு துரத்தி விட்டுட்டு இன்னைக்கு சந்தோஷமா கூலி படம் குடும்பத்தோட பார்த்து ரிவ்யூ சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையாலுமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ஸ்டாலின் சார். நான் ஒரு சிலர்கிட்ட வந்து சில கேள்விகள் வந்து கேட்கணும் ஸ்டாலின் சார், அதற்காக தான் இந்த காணொலி வந்து நான் பதிவு பண்றேன். யாருக்கிட்ட கேட்கணும் அப்படின்னாக்க, ஒரு தமிழர்களுக்கு ஏதாவது பிரச்சனை, தமிழர்களுக்கு ஏதாவது ஆபத்துனாக்க ஓடோடி வராமல் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தாத தமிழின தலைவரான கி வீரமணி அவர்கள்கிட்டையும், திராவிட கழகத்தினுடைய ஒரு பேர் ஆசான் எராமிச நம்ம சுபவி வீரபாண்டியன் கிட்டையும், அப்புறம் வந்து ஊர் நாயம்லாம் பேசுவாங்கல்ல, ஊரெல்லாம் போயிட்டு எல்லா மேடைகளும் ஏறி ஊர் நாயம் பேசக்கூடிய தங்கை மதிவதனி கிட்டையும், அப்புறம் திமுகவினுடைய அந்த கூட்டணி கட்சிகள் இருக்காங்கல்ல, தோழமை கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த துப்புரவு பணியாளர்களை நான் தொழில் முனைவோராக மாற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஆட்டையை போட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய அண்ணன் செல்வ பெருந்தகை, அப்புறம் வந்து தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள், அப்புறம் வந்து நம்ம கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களான முத்தரசன், சண்முகம் தோழர் இவங்க, அப்புறம் வந்து மிகப்பெரிய தமிழ் தேசிய போராளி அண்ணன் வேல்முருகன், இவர்களுக்கெல்லாம் நான் பார்த்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கணும். எவன் தூக்கி வாயில வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் கேள்வி கேட்க ஆசைப்படுறேன். ஏன்னாக்க இதுவே அதிமுக ஆட்சியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருந்ததுன்னா இன்னைக்கு வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பானுங்க, தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்துவானுங்க, சர்வாதிகார அரசு பாசிச அரசுன்னு என்னென்ன அவதூறுகள் அதிமுக மேல பரப்ப முடியுமோ அனைத்து அவதூறுகளையுமே இவனுக்கு வந்து பரப்புவானுங்க. ஆனா திமுக ஆட்சியில் ஏதாவது ஒன்று நடந்தாக்க தமிழ்நாடே குண்டு போட்டு அழிச்சா கூட நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருப்பானுங்க. இங்க எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பனிரெண்டு நாட்களுக்கு மேலாக கிட்டத்தட்ட இரண்டாயிரம் துப்புரவு தொழிலாளிகள், சாதாரண ஏழை எளிய மக்கள். இப்போ நீங்களாம் போகும்போது எங்கேயாவது யாராவது போராட்டம் பண்ணாங்கனாக்க நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்க அங்கே வந்து சாமியான பந்தலாவது போட்டிருப்பாங்க, குறைந்தபட்சம் சாமியான பந்தல் போடுவாங்க. ஆனால் அதை கூட வாடகைக்கு எடுத்து போட முடியாத ஒரு ஏழ்மை நிலை, விளிம்பு நிலை மக்களாக இந்த தூய்மை பணியாளர்கள் இருந்திருக்காங்க. இவங்க அந்த பந்தல் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தார்பாயி, ஏதாவது ஒரு கட்சியினுடைய பேனரு, சாக்கு பையி, இதால் கூரை அமைச்சுக்கிட்டு பனிரெண்டு நாட்கள் வீட்டுக்கு செல்லாமல் குழந்தை குட்டிகளை விட்டுட்டு, புருஷன் பொண்டாட்டிகளை விட்டுட்டு அங்கே இந்த இடத்துல போராட்ட காலத்தில் உட்காந்து போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாய் கூட இவர்களை மனிதராக மதிக்காமல், இவங்களாம் மனுஷங்க தானேன்னு ஒரு நாய் கூட மதிக்காமல் அங்கே போய் ஒரு பேச்சுவார்த்தையை கூட இந்த அரசு சார்பில் பண்ணல. கடைசியாக பன்னிரெண்டாவது நாள்லயோ பதினோராவது நாள்லயோ தான் சேகர் பாபு போயிட்டு அந்த தூய்மை பணியாளர்களை மிரட்டிட்டு பத்திரிகையாளர்லாம் மிரட்டிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த அரசுக்கு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே கிடையாது. இந்த லட்சணத்தில் திமுகவினுடைய ஐடி விங்காரன் வந்து போடுறான், நீங்கள் தனியாருக்கு போனாக்க உங்களுடைய பணி பாதுகாப்பை நாங்கள் உறுதி பண்ணுவோம், உங்களுக்கு பிஎஃப், இஎஸ்ஐ இதெல்லாம் வந்து நாங்கள் உங்களுக்கு உறுதி பண்ணுவோம், உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து திருமண உதவித்தொகை கிடைக்கும், கல்வி உதவித்தொகை கிடைக்கும், இதெல்லாம் நாங்கள் உறுதி பண்ணுவோம். எப்படி தனியாருக்கு இந்த தொழிலாளர்கள் போயிட்டாக்க தனியார் நிறுவனத்தினுடைய தொழில் அந்த பாதுகாப்பை, வேலை பாதுகாப்பை அரசு எப்படி வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியும்? அரசு எப்படி வந்து அதை நிர்வகிக்க முடியும்? அப்போ எதுக்காக இவனுங்க இந்த மாதிரி பதிவு போடுறானுங்க? ஒன்றும் புரியல எங்களுக்கு. சரிங்க, அந்த தனியார் நிறுவனம் எப்படி இதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கும்? அவங்களுக்கு ஏது காசுனாக்க சென்னை மாநகராட்சி கொடுக்கும். யோ, அதுக்கு நீயே டைரக்டாக கொடுத்துடலாமே ஐயா, புரியுதுங்களா? தனியார் நிறுவனம் வந்து இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு பிஎஃப், இஎஸ்ஐ, சம்பளத்துடன் கூடிய விடுமுறை, அப்புறம் வந்து வேலை உத்தரவாதம், அப்புறம் குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவித்தொகை, திருமணத்துக்கு உதவித்தொகை, இதையெல்லாம் தனியார் நிறுவனம் தரும், அப்படி அதுக்கான உத்தரவாதத்தை அரசு தரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த தனியார் நிறுவனம் எப்படா தரும்னாக்கா மாநகராட்சியிட்ட டெண்டர் வாங்கி மாநகராட்சியிட்ட பணத்தை வாங்கி இவன் செய்கிறான். அதுக்கு மாநகராட்சி நேரில் செஞ்சுட்டு போயிடலாமே. ஆ ஏன்னா சென்னை மாநகராட்சியில் கூடமா, ஒரே ஒரு மாநகராட்சியில் கூடமா அந்த வேலையை அரசு எடுத்து செய்வதற்கு வக்கு இல்லை. அப்படி தெம்பு இல்லாதவங்களாக இருக்கிறீங்க நீங்கள். அப்போ நீங்களாம் எவ்வளவு பெரிய தொடர்நடிகைகள். இந்த திமுக காரன், அந்த திமுக அமைச்சர், மேயரு, இவங்க உதயநிதி உதயநிதி துணை முதல்வர், இவங்கெல்லாம் முன்வாசல் வழியாக வந்தா, அந்த ரிப்பன் பில்டிங்குடைய முன்வாசல் வழியாக வந்தா எங்க இந்த தூய்மை பணியாளர்களை பார்த்துடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பின்வாசல் வழியாக புறவாசல் வழியாக புடுங்கி அடிச்சுட்டு ஓடுறாங்க. எவ்வளவு பெரிய தொடை நடிகை பயலுக பாருங்க. இந்த மக்கள் ஒன்றும் புதிதாக தங்களுடைய கோரிக்கையை எழுப்பல. நீங்க கொடுத்த உத்தரவாதத்தை தான் நிறைவேற்ற சொல்றாங்க. நீங்க தானே சொன்னீங்க அவங்களுடைய போராட்ட காலத்துக்கு போயிட்டு நாங்க வந்து தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் பண்றோம், ஊதிய உயர்வு கொடுக்குறோம், அவங்களுக்கு வந்து உதவித்தொகைகள்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு திமுக அரசு தான் வாக்குறுதி கொடுத்தது. அந்த வாக்குறுதியை தான் நிறைவேற்ற சொல்லி அவர்கள் கேட்கிறாங்க. அதை கூட நிறைவேற்ற முடியாத, கொடுத்த வாக்கை கூட நிறைவேற்ற முடியாத ஒரு வக்கற்ற முதல்வர் தான் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கிறார். இந்த கூலி தொழிலாளிகள் இன்றைக்கு அவர்களை கைது செய்து, நள்ளிரவில் கைது செய்து காவல்துறையினர் அடிச்சு தரதரன்னு இழுத்துட்டு போயிட்டு, பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் அத்தனை பேருமே அடிச்சு தரதரன்னு இழுத்துட்டு போயிட்டு வண்டியில் ஏற்றிட்டு போற வழியில கிட்டத்தட்ட பத்து இடத்துல பிரிச்சு அடைச்சிருக்காங்க. பத்து இடத்துல பத்து பத்து ஏரியாவில், வேளச்சேரி, மாடம்பாக்கம், அப்புறம் அந்த பக்கம் நிறையா ஒரு பத்து ஏரியாக்கள் வந்து தனித்தனியாக அந்த குழுவையே தனித்தனியாக பிரித்து அடைச்சி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அடைக்கக்கூடிய இடத்துக்கு கூட்டிட்டு போகும்போது வழியிலேயே காரை நிறுத்தி அந்த காருக்குள்ளேயே வச்சு அடிச்சிருக்காங்க, அந்த வண்டிக்குள்ளேயே வச்சு அடிச்சிருக்காங்க போராட்டக்காரர்களை. அந்த காணொலிகள்லாம் இப்போ வெளியாக இருக்கு, பதறுது. ஆனால் நான் சொன்ன இந்த புரட்சி புளுத்திகள் இருக்காங்கல்ல, ஒருத்தவன் கூட வாயை திறக்கல, நவது வார்த்தையும் பொத்திக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்களெல்லாம் பார்த்து வச்சிங்க. அப்புறம் திரைத்துறையிலிருந்து ஒரு நாலஞ்சு புளுத்திகள் உருவாங்க. நம்ம சித்தார்த்து, சூர்யா, விஜய் சேதுபதி, பிரகாஷ்ராஜ், கமலஹாசன், இவனுங்களெல்லாம் பார்த்து வச்சிங்க. அடுத்த அதிமுக வரும்போது இவனுங்கெல்லாம் பேசுனானுங்க, அறுத்து வாயில சொறி விடுங்க அவனுங்க வாயிலே. இதெல்லாம் பார்த்து வச்சுங்க. ஏன்னா திமுக ஆட்சியில் எது நடந்தாலும் அப்படியே கண்ணை மூடிட்டு நான் வாயையும் அதையும் பொத்திக்கிட்டு போயிட்டே இருப்பானுங்க. ஆனால் அதிமுகன்னொடனே அதிமுக ஆட்சியில் ஏதாவது நடந்துச்சுன்னா வந்து தையா தக்கான்னு குதிப்பானுங்க. எனவே இந்த கையாலாகாத பொம்மை மாடல் அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த கைது செய்யப்பட்ட அந்த கூலி அப்பாவி ஏழை மக்களை நீங்கள் வெளியிடணும். அந்த தூய்மை பணியாளர்கள் மீது எந்த விதமான ஒரு வழக்கும் அரசு போடக்கூடாது. அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி அவர்களை விடுதலை செய்து அவர்கள் மீது வழக்கு போட்டிருந்தாலும் அந்த வழக்கை வாபஸ் வாங்கி அவர்களுக்கு ஊதியத்தை உறுதிப்படுத்தணும், அவர்களுடைய பணியை உறுதிப்படுத்தணும் என்பது நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.